விடுதலை போரில் வீர தமிழகம். விடுதலை வேட்கை கொண்ட தமிழர்கள் அடக்குமுறையை எதிர்த்து போராடியதற்கான சான்றுகளை விடுதலை போர் வரலாறு நெடுகிலும் காண முடிகிறது. தென் தமிழ்நாட்டின் பாளையக்காரரான புலித்தேவன்தான் முதல் புரட்சி விதையை தூவினான். 1750இல் ஆங்கிலேயருக்கு வரி கட்ட மறுத்து திமிர்ந்து எழுந்தார். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார் என பலர் வெகுண்டெழுந்தனர். அந்த புரட்சி கனல் நாடெங்கும் பரவியது. அடிமை விலங்கொழிக்க ஆதிக்கத்தை எதிர்த்து வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் பலர் என்ற போதும் உரிமை குரலை முதலில் எழுப்பியவர்கள் தமிழர்கள். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் என 1857இல் நடைபெற்ற சிப்பாய் கலகம் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னரே ஆங்கிலேயருக்கு எதிராக 1806இல் வேலூர் கோட்டையில் முதல் கலகம் நடந்தது. இந்திய தேசிய தலைவர்களுக்கு எந்த வகையிலும் குறைந்திடாதபடி 1906இல் சுதேசி நாவாய் சங்கம் நிறுவி சுதேசி கப்பல்களை கடலில் செலுத்தி பழந்தமிழ் பரம்பரையில் வந்த வீரர் என்பதை நிரூபித்தார் கப்பலோட்டிய தமிழர். வ.உ. சிதம்பரனார், திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா, பாரதியார், நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை, தியாகி எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ், முத்துராமலிங்க தேவர் என பல தமிழர்கள் விடுதலை கனலை நெஞ்சில் சுமந்து நாட்டு விடுதலை போரின் களத்தில் வெவ்வேறு தளத்தில் முன்னணியில் நின்றனர். இந்திய தேசிய இராணுவத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கிய போது அதில் சேர்ந்து போராடிய தமிழர் அநேகர். இப்படி இந்திய விடுதலை போரில் பெண்கள் மற்றும் அறியப்படாத போராளிகள் என பலர் இன்னுயிர் ஈந்து நம் நாடு காத்தனர். நன்றி, வணக்கம்.